தோனிதான் உண்மையில் ஜெயித்தது. 90,000 மக்களின் ஒரே குரல். மே 10 சென்னை குஜராத் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் குஜராத் அணி 35 ரன் வித்தியாசத்தில் ஜெயித்தது. என்னதான் குஜராத் ஜெயித்தாலும் உண்மையில் ஜெயித்தது தோனி மட்டும்தான். 90,000 மேற்பட்ட மக்கள் குவிந்து இருந்த அகமதாபாத் ஸ்டேடியத்தில் கிட்டத்தட்ட 75 விழுக்காடு மக்கள் சிஎஸ்கே ரசிகர்களாகதான் இருந்தார்கள். ஏதோ உலக கோப்பை இறுதிப் போட்டி நடப்பது போன்ற உணர்வு. அதிலும் குறிப்பாக தோனி இறங்கியவுடன் எல்லா சிஎஸ்கே ரசிகர்களின் முகத்திலும் அவ்வளவு ஆனந்தம். என்னதான் சிஎஸ்கே தோற்கப் போகிறது என்று தெரிந்தாலும் தோனி சிக்ஸ் அடிக்க மாட்டாரா என்ற ஏக்கத்துடன் பார்த்த ரசிகர்கள். அதிலும் குறிப்பாக ரஷித் வீசிய கடைசி ஓவரில் தோனி முதல் இரண்டு பந்துகள் அடுத்தடுத்து சிக்ஸ் அடித்தவுடன் ரசிகர்களின் ஆரவாரத்திற்கு அளவே இல்லை. சட்டென மூன்றாவது பந்து LBW ஆனவுடன் அனைத்து ரசிகர்கள் முகத்திலும் அவ்வளவு டென்ஷன். தோனி அவுட் ஆக கூடாது என மக்கள் எல்லோரும் வேண்டிகொண்டனர். குஜராத் ரிவியூ கேட்டு மூன்றாவது நடுவர் not out கொடுக்கும் போது ரசிகர்கள் உச்ச கட்ட சந்தோசம் அடைந்தனர். ஒருவேளை ஜெயித்து இருந்தால் கூட ரசிகர்கள் முகத்தில் அவ்வளவு சந்தோசத்தை பார்த்து இருக்க முடியாது. பிறகு 4 மற்றும் 5 பந்துகளில் ரன் எதும் இல்லாமல் ஆறாவது பந்தில் பவுண்டரி அடித்து ஆட்டத்தை முடித்தார். மக்களின் மனதை வென்றெடுத்த மாவீரர் MS தோனிதான்.